சார், இப்போ இந்த கோடைக்காலம் வந்துட்டு லாஸ்ட் இயர் வந்துட்டு ஜூன் ஜூலை வரைக்குமே வெயிலோட தாக்கம் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போவே மழை ஆரம்பிச்சிருக்கு. அதனால வெயில் தணிஞ்சு மக்கள் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. இதனால இயற்கையில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்குமா சார்?
வெப்பநிலை வெப்பசலனங்கள் அதிகமானவே மழை அதிகமாகிடும். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெப்பம் ஒரு 2-3 டிகிரி கூடி இருக்குது. அந்த கூடி இருக்கிறனால வெப்பம் அதிகமானால்தான் அந்த மழை வந்திருக்கு. இந்த மழை வெப்பசலனத்தினால வந்திருக்கு. அதுதான் காலநிலைகள் சில இடத்துல மாறக்கூடிய நிலைமைகள் தன்மை. அது இல்லாமல் ராகு மாறினாவே சில மழைகள் கொடுக்க தான் செய்வான். ராகுக்கான தன்மைகள் அந்த ஒரு மாதத்துக்கு இந்த மழைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அது இல்லாமல் எப்படி பார்த்தாலும் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஜெர்மன், யூரோப், அதர் கண்ட்ரீஸ்லாம் வந்து இப்போ தான் அவங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி அவங்களுக்கே வெயில் அதிகமாக இருக்கும். அதோட தன்மையை வரப்போ தான் நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் சில ஸ்டேட்லலாம் பரவாயில்ல குறைஞ்சிருக்கு, சில ஸ்டேட்லலாம் குறைஞ்சி, ஆனால் சில இடத்துல அதிகமாக தான் இருக்குது. அந்த நிலைமைகள் இருக்குது. அங்கே மழை வரல, அதோட காரணங்களால இந்த பிரச்சனை. ஆனால் வெப்பசலனங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. வெப்பசலனால அதனால் மழை வந்துடுச்சுன்னு உணவு வழிகளை மாற்றிட போகிறீங்க. உணவுகள் கரெக்டாக எடுங்க, இல்லைன்னா சூட்டுத்தன்மை அருமையாயிடும். அவங்களுக்கு வந்து தொண்டை ப்ராப்ளங்கள் வரலாம், வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் வரலாம், யூரினரி இன்ஃபெக்ஷன் வரலாம். இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்க பார்த்துக்கிறது நல்லது. உணவு இன்னும் குளிர்ச்சியான மிதமான உணவுகள், அதாவது வயிறுக்கு வந்து மிதமான உணவுகள் கொடுக்குறப்போ அது கூலாக இருந்ததுன்னா நல்ல ஒரு வழிகள் கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம சொல்கிறோமே தவிர இந்த வெப்பசலனம். ஆனால் வருங்காலத்தில் 2026, 27, 28 மிகப்பெரிய வெப்பசலனம் இருக்குது. ஸோ பூமி அதிகமான சூடு தன்மை அடையிறதுனால மக்கள் ஒரு கவனமாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறார். இருந்தாலும் இந்த சணலில் வந்தது நமக்கு நல்லது தான். ஏன்னா ஒரு குளிர்ச்சி கொடுத்தது ஒரு வழி வந்தது. ஆனால் மழையோடு குளிர்ச்சிகள் ஒரு சில நோய்கள் சில விஷயங்கள் பருவத்துக்கு வாய்ப்புண்டு. அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லதுன்றதை சொல்கிறேன்.